பெருமக்களே மற்றும் ஊர் பொதுமக்கள், விழா கமிட்டியினர் அனைவருக்கும், ஏன்னா தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியலைங்க, அத்தனை பேருமே விழா கமிட்டியினர் இருந்து மிகச்சிறப்பான முறையில் வந்து பாத்தீங்கன்னா நமது காராள வம்சத்திலே கண்டெடுத்த கலைக்குழுவாம் கந்தனோட பெருமை சொல்லும் Kantha Sasti கலைக்குழுவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா Vallikummi ஆகட்டும், அதே மாதிரி பெருஞ்சலங்கையாட்ட நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இரண்டுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக சிறப்பான ஒரு அரங்கத்தை அமைத்து கொடுத்து இந்த ஈஸ்வரன் திடலிலே இந்த மண்ணில் நம்மளுடைய கால்களும் பதிஞ்சு நம்மளோட வள்ளி தெய்வத்தோட காலும் இந்த மண்ணை முதிக்க ஒரு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுணங்களுக்கும் Kantha Sasti கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் இங்கு ஆடக்கூடிய வள்ளி தெய்வங்கள் மற்றும் அந்த ஈஸ்வரன் சக்தி பெற்ற அந்த அருமையான பொற்பாதங்களாகிய பெருஞ்சலங்கையாட்ட இதையும் மிகச்சிறப்பான முறையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம். காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதால் அனைவரும் தவறாமல் அனைத்து வள்ளி தெய்வத்தையும் உங்கள் வீட்டு குழந்தைகளாக எண்ணிக்கொண்டு உங்களுடைய அன்பான ஆதரவையும் உங்கள் அன்பான ஒரு இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு உற்சாகத்தையும் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி இனிதே ஆரம்பிக்கிறோம். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவாங்க. இந்த அருமையான மாதத்திலே இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் இந்த கோயிலுக்கு சேர்ந்தவர்கள் மற்றும் இந்த கோயிலை கும்பிட வந்த அனைத்து பக்தர்கோடி பெருமக்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் விழா கமிட்டி அனைவருக்கும் நமது Kantha Sasti கலைக்குழு சார்பாக இனிய பொங்கல் திருநாளை இனி வரும் நாட்கள் மட்டுமல்ல எல்லா நாட்களுமே உங்களுக்கு மிகச்சிறந்த சீரோடும் சிறப்போடும் எல்லா வளமும் நலமும் பெற்று இனிமையான நாட்களாக அமைய எங்களுடைய மூத்த ஆசிரியர்கள் பெல்லக்காட்டு வலசு மாமா, சின்னக்குட்டி மாமா அவர்களின் சார்பாகவும் மூத்த ஆசிரியர் அருமை மாமன் நமது சண்முக மாமா அவர்களின் சார்பாகவும் இந்த இடத்திலே இனிய முறையிலே வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம். முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் மோகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, சான்முகனார் தேவியரே சரிந்த வாயிற்றோனே, காராளங்கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளர் கதை படிப்பேன் விக்ஸ்தினங்கள் வாராமல், காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், முருகன் பள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன், 8 கிலோ சலங்க கட்டி எடுத்தாடி வரோமுங்கோ, 10 கிலோ சலங்க கட்டி பதித்தாட போறமுங்கோ, விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போதாது, சுருக்கமாய் சொல்லி வைத்து ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தாலும் எங்களையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு வாழ்த்துங்கள் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
ஹே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியோதி விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எங்கள் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்றே கரிமூகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசடி நாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவிலெழுதும் சரஸ்வதியே.
தாயே வேப்ப மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையாரே நீங்கள் ஆளே கோரே முழம் தள்ளி நில்லு.
ஆடேது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையாரே நீங்கள் ஆளே கோரே முழம் தள்ளி நில்லு.
தன்னானே நானே நானே நன்னே நானம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தண்டாபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டாமெல்லாம் மாற்றமே என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
தன்னானே நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
பாரத தமிழ்நாட்டில் பாடி பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம். என் சபையரை பாடி மகிழ்ந்திடுவோம். கூடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்தே குதித்து விளையாடுவோம். என் கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம். ஏறாமலை ஏறி ஏழை உனை தேடி காலால் நடந்து வந்தோம். என் கையனை கால் வலி தீர்த்திடுவாய். ஆறு முகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறேன் பாடுகிறேன். இது வேலையப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா. மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி. ஐயா பாலனியில் அன்பாயா வந்தவனே ஆறுமுக வேளாவனே இந்நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா. வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தி வாரம் கொடுப்பேன். என் சபையவரே வாழ்த்தி வேலை கொடுப்பேன். தன்னானே நானே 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 நன்னா ஒரு நானே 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 நன்னா. செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானா. சாட்டை பிரியுதம்மா மாறி அந்த சமயபுர எல்லாயிலே தேவி.
கண்ணபுரத்தவளே மாறி எந்தன் காரண சௌந்தரிய தேவி. சமயபுரத்தவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி. கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே. பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே. பள்ளிகளை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கு பிரியா வேணும் தாயே. தன்னே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நானே நானா. தாந்தை தருகிறதோம் தெரிகிறதோம் தாதாதைய தையத்தோம் தை பல்ஸ்னிக. Hello hello hello. ஏ தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா. தேசம் புகழும் அரசு வளர் திங்களொளி பலர் நம்பி மன்னா திங்கள் அலங்காரமாகவே துணை துணை ராஜா. சக்கர காவடி தோல்விது வைத்து சாமி பாலனுக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கணும் சப்பரம் வருது பாருங்கம்மா. முன்னோர்கள் செய்த தவ பிழையோ மூத்தோர்கள் செய்த தவ குறையோ இந்நாளில் எனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையெனில் சிவன் ஈஸ்வரனே.
பக்குவமாகவே 7 பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீர்த்தி பெற்றேன். இக்களந்தண்ணில் ஒரு பெண் குழந்தை இல்லை என் சிவன் ராஜ மன்னா. ஏ பரமர் வாக்கதும் பொய்யானால் வேடுவராசனும் அந்த பெண்ணை அரிகரி விரதங்கள் சிற்றூரணிலே அவள் புரியதோ பெண் குழந்தை. ஏ தேரு வாரத பாருங்கம்மா, தேரு அசைஞ்சு வாரத பாருங்கம்மா, தேருக்குள்ளே கரிகாளி அம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா. ஏ சிங்கம் வாரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா, சிங்கத்து மேலே மாகாளி அம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா. ஏ புலி வாரத பாருங்கம்மா, புலி பாஞ்சு வாரத பாருங்கம்மா, புலியின் மேலே ஐயப்ப சாமி அமர்ந்து வாரத பாருங்கம்மா. ஏ குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வாரத பாருங்கம்மா, குதிரையின் மேலே ஐயப்ப சாமி அமர்ந்து வாரத பாருங்கம்மா. ஏ தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா. தந்தை தகுதியதோ திருவியதோ தாதாதைய தையதோ தை.
அருமை.